நம்ம ஆற்றுக்கு வந்தாச்சு. இங்கே வண்டியை இங்கே போட்டுட்டு நம்ம ஆற்றை கடந்து போய் இளநீ குடிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னு பாருங்கள். இப்போது முதல்ல ஆற்றுல நிறையா தண்ணி வந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. லைவ் யாரும் வர காணும், இருந்தாலும் பாருங்கள் ஆற்றுல. அங்கே நம்ம விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா இதை கட்டிக்கிட்டு தலையில் தார்பாயை வச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த விவசாயி யாருன்னு தெரிஞ்சால் கமெண்டில் பண்ணுங்கள். நம்மளுக்கு தெரியும் யாருன்ட்டு, வேடப்பட்டி நண்பர்களுக்கு தெரியும். அந்த மண்டையை வச்சு பார்த்தா தெரியுது.
திருப்பி இவ்வளோ தூரம் தண்ணி அடிச்சிருக்கு.
அடிக்கடி தண்ணி திறந்து விட்றாங்க.
காமிங்க இந்த படத்தை.
இது வந்து தண்ணி வந்து வந்துட்டு போன தடங்கள் தெரியுது பார்த்தீங்களா, இப்படி அடிச்சுட்டு வந்திருக்கு. இதுதான் சொல்கிறது, காட்டாற்று வெள்ளத்தில் மாட்டினா தப்பிக்கிறதே சங்கடம் தான். டேரெக்டாக போய் கடலில் கலக்க வேண்டியதான். எப்படி அடிச்சுட்டு வந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ பெரிய மரங்கள் செடிகள் எல்லாத்தையுமே அந்த நீர் தூரோட பிடுங்கிட்டு வந்துருக்குது. லைவ் ஒரு ஆள் தான் பார்க்க வந்திருக்காங்களாடா சொன்னா, அவ்வளோ இதாக இருக்குது. ஆ சப்போர்ட் பண்ணுவோம்.
சப்போர்ட் பண்ணுங்க.
சரி
வருஷத்துக்கு ஒரு வாட்டி வீடியோ போட்டால் இப்படி தான் பண்ணுவாங்க.
சரவணன் இந்தாடா, போட்டுறாத தண்ணிக்குள்ள வந்து இந்தா
அந்த அடிச்சுக்கோ.
தண்ணியில் நனைஞ்சிருக்கடா. இந்தா
சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இடுகாட்டில் பார்த்தீங்கன்னா, சாரி தப்பாக சொல்கிறேன், இந்த சைடில் இடுக்கில் பார்த்தீங்கன்னா மீன் நிறையா கிடக்கும்.
இதை வச்சுட்டு போயிடுவோமோ? அது நல்லதுதான்.
இப்போ கூட போய் பிடிக்கலாம்.
ஏதாவது ஒரு நம்ம வெயில் படாம மூடி வை. சரியா வச்சுட்டு போவோம். சாணி சரியா?
என்ன லாஸ்ட்டு போக போகிற?
யாரு சொல்ல தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா
சரி இவனுங்க இருப்பானுங்க.
Where are you going brother? Hey, where are you going?
Rajan
இது பேர் நாய். நாய்க்கு நாயின்னு தான் பேர் வைப்பாங்க.
தக்காளி அடிக்கடி கூப்பிட்டதே இல்லையா?
நாய்க்கு ஒரு பேரை வச்சு அதை வேறு ஞாபகம் வச்சு.
ஐகானிக் ஐகானிக் தான்.
தண்ணி இருக்கு, நான் எப்படி வருவேன்?
ஆ
ஏ குண்டமா வா.
ஏன் என்னை இழுத்துட்டு போய் சரவணா கொண்டு வந்து
ஹேய்,
சித்தப்பா சொன்ன மாதிரி அவ்வளோ சில்லுன்னு இருக்கு, சில்லுன்னு இருக்கு தானே.
போ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது கனியா, பயப்படாத.
ஏய் நேற்றுலாம்
முதல் தடவை நாளுக்கு அப்புறம் நம்ம ஆற்றுல காலை வைக்கிறோம்.
வா நீ வா.
ஏய் கீழே என்னடா இது கலண்டுருச்சு?
ஏ வா சரவணா, என்னை வந்து விட்டுட்டு போடா.
என்னாச்சு
அதுல பள்ளமே கிடையாது எருமாடு. வா
சரவணா? மாட்றா.
கலண்டுருச்சுடா.
பாத்து பாத்து
நம்ம
என்ன அப்படியே வீடியோ எடுங்க.
செயலாளர் நம்ம நம்ம Village views தமிழோட என்ன சொல்கிறது, உனக்கு என்ன பொறுப்புலடா இருக்க?
என்ன இழுக்க
நீங்க தான் சொல்லணும்.
சிஇஓ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற மாதிரி
போயிருவோமா?
கண்ணுக்கு வந்து கவர் பண்ண போகிறாரு.
ஏ நாய் கூப்பிடுறா.
அது வந்தா வார்த்தையா அது நீச்சல் அடிச்சிடும்.
வா வா.
ஆற்றை கடப்பது எப்படின்றது சதீஷ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு.
ஏய் நீ கத்துனா திருப்பி அங்கதான் வரும்.
இது ஆழமா இருக்குப்பா.
இங்கே வா, இங்கே வா.
அது யாரா நீ?
நாய் சூப்பராக நீச்சல் அடிக்குது பார்த்தீங்களா?
ஏய், அது காலு தண்ணி வேணா நின்னுக்கிற பாருங்க. அதை கூப்பிடு.
கூப்பிட்டு போங்க.
ஏய், பிடிச்சோண்டா.
காலில் மாட்டியாச்சாடா?
டேய் டேய்,
தலையில் ஆ சரவணன் இப்போ டைவ் அடிக்க போகிறான். எப்படா டைவ் அடிக்கிறது? அட்ரா டேய்,
தெரியலையே, தலையில மாட்டு அடிக்கியா?
உன் இஷ்டம். தண்ணி கம்மியாக இருக்கு, இதில் மண்ணில் விழுந்துடாத.
சட்டை வேற ஈரமாயிரும்.
சட்டையை கழட்டி வச்சிட்டாரா? சிக்ஸ் பேக் காமிச்சிட்டு. Six pack Saravanan tie தரையில்
இல்ல, இவ்வளவுதான் தண்ணி இருக்கு.
தரையில் தரையில் அடிச்ச டிரைவு.
தண்ணி என்ன இவ்வளவுதான் இருக்கு.
தயவு செய்து முட்டங்கால் தண்ணியில் தயவு அடிக்காதீங்க, மண்டையில் அடிச்சது அவ்வளோதான்.
நான் கூட என்ன முக்கியம் பார்த்தேன்.
லைவுக்கு இப்போ தான் 2 பேர் வந்துட்டாங்களா.
ஆ
லைவுக்கு வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. ரொம்ப கிரஞ்சாக பேசுகிறனோ என்னடா, ட்ரெண்டிங்காக நம்மளுக்கு பேசக்கூட தெரிய மாட்டேங்குது. இதில் யூடியூப் சேனல் ஒன்று தான் குறைச்சல். ஏ அங்கே போனீங்கன்னா தண்ணி இடுப்பு அளவுக்கு இருக்குதான். சரணம் அங்கே போய் டைவர்ரா போடா.
இருங்க, நாங்கள் அங்கே போட்டோம். இன்னும் எவ்வளோ ஆழம் போதும் பார்ப்போம். போக போக
கொக்கு மீனை திங்குமா? இல்லை இல்லை மீன். ஐயோ காப்பி ரேட் கொடுத்துருவாங்கடா பாட்டு போனா. தெரியுதாடா? கண்ணு திறந்து பார்த்தா தெரியுதா?
தெரியுது தெரியுது. ஆ
ஏய் நாயே இங்கே வா. ஏய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
ஏய் ஹாய் சொல்லு. ஏய் இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
மாமா பாரு.
ஹாய் சொல்லுன்றல, இங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
கைவிடு
கை கொடு, கை கொடு, குடு, உதய போகிறோம் குடு. ஏய் ஹாய் சொல்லுன்றோம்,
கைவிடு கைவிடு கைவிடு.
கை கொடு, கை கொடு. ஆ super, good boy, good boy. பரவாயில்ல, தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால தான் எல்லோரும் இப்போ தோட்டத்துக்கு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தண்ணி நிறையா வந்துச்சுன்னா ஆள் இழுத்துட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும்போது தண்ணி இவ்வளோ இருக்குது. நான் இங்கே வந்து நிற்கிறேன், முட்டாங்காலுக்கு தண்ணி இருக்குது. உள்ளே போக போக தண்ணி அதிகமாகிக்கிட்டே தான் வருது. ஐயோ லைவ் பக்கம் வந்தவங்க எல்லோரும் போயிட்டாங்க. ஓகே சரி, ஒரு 6 நிமிஷம் லைவ். இனிமேல் வரப்போகிற வீடியோக்களை நம்ம சின்ன சின்னதாக போட்டுக்கலாம், ஓகேவா?
குளிருது.
உள்ளே போக போக குளிருதுங்க தண்ணி பார்க்குறதுக்கு.
இதுலயே காற்று அடிக்கிறதா குளிருது.
ஆ செமையாக இருக்குது. நம்ம கூட நம்ம நாயும் குளிக்க வருதுங்க. டாட்டா. சரி, இந்த லைவை எப்படி இங்கே பாஸ் பண்ணலாம். இனிமேல் நம்ம கண்டினியூஸாக ஒரு வீடியோ, ஒரு பெரிய வீடியோவை எடுத்து இப்போ நம்ம சரவணம் பண்ண போகிற அலப்பறைகள் எல்லாத்தையுமே இதை போடலாம், ஓகேவா? பாய், டாட்டா சொல்லிடு.
வா
Tata tata tata, bye bye, see you. சரி, இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும் பாருங்கள்.
அடங்கியா தண்ணி.
ஏய் எங்கே போகிற?